Hello guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது The Beginning After The End episode two தான். அப்படி நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட ஃபர்ஸ்ட் எபிசோட பார்க்கலையா, மறக்காம அதையும் பார்த்துருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயோ கமெண்ட்லேயும் லிங்கை கொடுத்துருக்கேன், போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். அதே மாதிரி இந்த சேனலுக்கு இப்போ தான் வரீங்களா, மறக்காம ஒரே ஒரு லைக்கை போட்டுருங்க. அதே மாதிரி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம டைம் மிஸ் பண்ணாமல் எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோட ஸ்டார்டிங்லேயே அந்த இடத்துல ஒரு பர்சனை காட்டுறாங்க. அவன் ஏதோ ஒரு கிரைம் பண்ணியிருக்கான். அதுவும் முக்கியமா நம்ம கிங்ரேவை அவன் கொல்ல பார்த்துருக்கான். இதனால அவனை பிடிச்சி வச்சிருக்க. அவனை ஒண்டி பிடிக்கல, அவனோட ஃபேமிலி அங்கதான் இருக்கு. அங்க இதனால அவன் கெஞ்சுறான், கதறான், என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் வந்து ஒத்துக்கிறேன், அதான் அந்த கொலையை பண்ண பார்த்தேன்னு. நான் ப்ளீஸ் என்னோட குழந்தையும் என்னோட ஒய்ஃபையும் எதுவுமே பண்ணாதீங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, என்னோட ஃபேமிலியை போக விடுங்க. அப்படி நீங்க என்னோட ஃபேமிலியை விட்டாலும் நாங்க வந்து திரும்ப எங்களோட வில்லேஜுக்கு போனாலும் அங்க வந்து இந்த டெத்தை விடவும் எங்களோட நிலைமை ரொம்ப கஷ்டமா தான் போகும். அதனால தயவு செஞ்சு என்ன விடுறீங்களோ இல்லையோ என்னோட ஃபேமிலியை விட்டுருங்க அப்படின்னு அவன் பயங்கரமா கதறான். ஆனா அவரு கேக்குற மாதிரியே இல்ல. அம்மா நீ யாரா கிங்கரை கிட்ட கேக்குறதுக்கு? அப்படி மர்சியை நாங்க வந்து காட்ட போதில்ல, பனிஷ்மெண்ட் தான் பனிஷ்மெண்ட் தான். திடீர்னு வெட்டுற சவுண்டு கேக்குது. அது நம்ம கிங்கரே தான். அவரு கருணையே இல்லாம அவங்க ரெண்டு பேரையும் வெட்டி போட்டுறாரு. அவ்வளவுதான், பாத்தல கிங்கே அங்க கொன்னுட்டாரு. அதனால அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். சீன் அப்படியே பிரசன்ட்டுக்கு வந்து, ஏய் பாத்தியா, என் கையில இருக்கிற மாதிரியே உனக்கும் நான் க்ளவுஸை கொண்டு வந்திருக்கேன். ஆனா ஆத்தர் அதை வந்து வாங்காம அவன் கையில இருக்க அந்த சோடை தான் எடுக்கிறான். ஏன்னா நான் வந்து அதை எடுத்தா சீக்கிரமா நான் கொல்லப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கட்டியால ஆன சோடை வச்சு அவங்க ட்ரைனிங் எடுக்கிறாங்க. திடீர்னு அவங்க அப்பா வந்து ஒரு ட்ரிக்கை பண்ண அதே அங்க ஆத்தர் பண்றானா, அதை பார்த்து அவங்க அப்பா ரொம்பவும் ஷாக் ஆகுறாரு. அப்பா அப்பா நான் வந்து அதை எப்படி பண்ண பாத்தீங்களா? இதுக்கப்புறம் அவங்க ஆத்தரோட அம்மா கிட்ட அவங்க பேசுறாங்க. ஆத்தர் வந்து உண்மையிலேயே டேலண்டானவன், நான் நினைக்கிறபடி பார்த்தா அவனுக்கு ஒரு டீச்சரை நம்ம ஹையர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இல்லவே இல்லை, எக்காரணத்துக்கு கொண்டும் நான் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன். என்ன நீ சொல்ற, உன்னோட சோசரி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். குச்சப்பாரு, இதை வந்து அவனோட மானாவை வச்சு அவன் வெட்டி போட்டான். அதனால ஒரு டேலண்டடான டீச்சரை நம்ம ஹையர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனுக்குள்ள இருக்கிற டேலண்ட் அது வந்து அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கு. நீங்க வந்து என்ன சொல்றீங்க, அது வந்து ஜோக்கு தானே? இல்லவே இல்லை, என்னால ஒத்துக்க முடியாது. என்னோட கியூட்டான ஆத்தர் அவன் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகவே கூடாது. என்னோட ஆத்தரை நான் வந்து அனுப்புறதுக்கெல்லாம் தயாரே இல்லை. ஆமா நீ என்ன சொல்ற, உன்னோட ஃபியூச்சருக்கு ஒரு சவாலா இருக்கு, நீ என்ன அப்படியே அவனை விட போறியா? இல்லவே இல்ல, நீ வந்து யோசிச்சு பாரு, நம்ம கியூட்டான ஆத்தர் வந்து போகணுமா? ஆமா எனக்கு வந்து தெரியும் அவன் ரொம்ப கியூட்டு தான், அப்புறம் என்ன நம்ம கூடவே அவனை வச்சுக்கலாம் இதே மாதிரி. இல்லவே இல்ல, அதெல்லாம் முடியாது, நான் வந்து அவனை அனுப்பதான் போறேன். இதே மாதிரி இவங்க பேச அங்க ஆத்தர் மனசுலயே யோசிக்கிறான். இப்ப பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மோதலே போயின்னு இருக்கு. யாருமே என்கிட்ட ஒப்பீனியனை கேட்கவே இல்லை. ஆனா இவங்களோட பர்ஸ்பெக்டிவை என்னாலையும் ஒத்துக்க முடியாது. என்கிட்ட அதுக்கு பதிலாக ஆப்ஷன் சின்னு ஒன்று இருக்கு. அதுதான் நான் சொல்ல போறேன் இந்த விஷயம். நான் வந்து அங்க ஒன்றும் போக விரும்பல. அப்படி போனா நம்ம எல்லாருமே அங்க போகலாமே.
கேக்குறான். அவங்களுக்கும் அங்க அவ்வளவு சந்தோஷம். ஆத்தரே நீ வந்து மாசுக்கண்ணா, ஏன்னா நீ உண்மையிலே ஒரு ஜீனியஸ், நம்ம புள்ள ஒரு ஜீனியஸா இருக்கான், இதை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, நல்ல ஐடியாவா அவன் கொடுத்திருக்கான். இதுக்கப்புறம் ஒரு பாட்டி வந்து அங்க ஆத்தரும் அவனை பத்தி சொல்றான். என்னோட பேரு ஆத்தர், உங்களை சந்திச்சதுல ரொம்பவும் சந்தோஷம். ஆத்தர் நீ வந்து ரொம்ப வாழ்ந்துட்ட, என்ன வந்து உனக்கு ஞாபகம் இருக்கா? கண்டிப்பா உனக்கு ஞாபகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இவங்க சொல்றது ஒன்றும் உண்மை இல்ல, எனக்கு ஞாபகம் இருக்கு. இவங்களும் என்னோட அப்பா ரே, ஆலிஸ், இவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி பாட்டியா இருந்தவங்க. அவங்கள பத்தி அவங்க இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்த பையனோட பேரு ஆடம், அங்க இன்னொத்தி இருக்கா, அவளோட பேரு ஏஞ்சலா. அங்க இன்னமும் வாக்கரு, ஜாஸ்மின், இந்த மாதிரி ரெண்டு மூணு கேரக்டர்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம எபிசோடு போக போகவே பார்க்கலாம். இதே மாதிரி அவங்களோட பயணமும் அவங்க ஸ்டார்ட் ஆகுது. அவங்க அம்மாவும் கேக்குறாங்க, ஆத்தர் இது வந்து உன்னோட ஃபர்ஸ்ட் ஜேர்னி, உனக்கு வந்து எப்படி இருக்கு, ஜாலியா இருக்கா? ஆமா அதே தான், ஆனா இப்ப போற இந்த காட்டு வந்து ரொம்ப பழசு, என்னோட பழைய உலகம்னா அங்க வேற லெவல்ல இருக்கும். நான் ஒண்ணுப்பா, இது ஒன்னும் அந்த அளவுக்கு பயங்கரமாலாம் இல்லை இந்த உலகம். இதே மாதிரி அவங்க சைரஸ்ன்னு ஒரு இடத்த நோக்கி தான் போறாங்க. இதுக்கப்புறம் அவங்க கேம்ப் போட்டு அங்க சாப்பிடுவாங்களா? திடீர்னு அங்க ஏகப்பட்ட உல்ஃப் வர அங்க இருக்கிற ஆடம், எலன், ஜாஸ்மின்னு எல்லாருமே அதை போட்டு தள்ளுறாங்க. ஒரு ஒருத்தங்க வித்தியாசமான மேஜிக்கை பயன்படுத்தி அப்படியே அதை போட்டு தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அங்க வந்து உட்காந்து சாப்பிட்றான். நம்ம ஆலிஸ் வந்து சாப்பிடவே இல்லை, ஏன்னா அவங்களோட வயிறு ஃபுல்லா இருக்கான். அங்க ஆலிஸும் இப்பதான் கையை நோட்டீஸ் பண்ணாங்க. அப்படியே அவங்க ஹீல் பண்ண நம்ம ஹீரோவும் அந்த எபிலிட்டியை பத்தி சொல்றான். அம்மா வந்து ஒரு ஸ்பெஷல் கைண்ட் ஆஃப் மேஜ், அவங்கள எல்லாருமே எமிட்டர்னு சொல்லலாம். அவங்களுக்கு ஹீலிங் பவர்ஸ் இருக்கு. இது வந்து ரொம்ப ரேரான ஒரு எபிலிட்டி தான், ஆனா இது ஈஸி டார்கெட்டா மாத்தும். அதனால தான் இப்ப கூட எங்க அம்மா ஆலிஸை எல்லாருமே ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அங்க இன்னொருத்தன் கூட அவனுக்கு போட்டி ஏற்படுது. நம்ம ஹீரோவை அவங்க வந்து குறைச்சுதான் எடை போடுறாங்க. ஆனா அவன் ஒரு எபிலிட்டியை காட்ட அதை பார்த்து அவங்க ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அவனோட வேகம் இது ரொம்ப வேகமா இருக்கு. அப்படியே அங்க பயங்கரமா அவன் சண்டை போடுறான். ஒரு கட்டத்துல அப்படியே தூக்கிடிக்க ஜஸ்ட் மிஸ்ல அவங்க வந்து காப்பாத்தி வர்றாங்க. அம்மா உனக்கு வந்து ஹோல் பேக் பண்ணணும்னு தெரியாதா? அவன் நாலு வயசு சின்ன பையன் தான், போய் சின்ன பையன் சொல்ற, அவன் என்னன்னா பயங்கரமான ட்ரைனிங் எல்லாம் எடுத்திருக்கான் போல, இந்த அளவுக்கு பயங்கரமா தாக்குறான். அங்க இன்னொரு ஒரு பொண்ணு வந்து கேக்குறான், ஆமா அந்த டெக்னிக்கை நீ வந்து எப்படி பண்ண, எனக்கு சொல்லி தர முடியுமா? இதே மாதிரி அங்க ஆத்தர் நிறைய விஷயத்த கத்துக்கிறான். அம்பு விடுறது, அங்க ஜாஸ்மினுக்கு விஷயத்த சொல்லி தரது. இதே மாதிரி அங்க டைமும் கடந்து போகுது. கடைசியா நம்ம ஆத்தரோட பிறந்த நாள் வந்தா இதுக்காக ஜாஸ்மின் ஒரு பரிசையும் தராங்க. இதே மாதிரி அவங்களுக்கு போகிறதுக்கு டைம் ஆகுதா? அப்படியே ஆத்தர் சைட்ல பாக்குறான். ஆலிஸுக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதை நோட்டீஸ் பண்ணிடுறான். அம்மா என்ன ஆச்சாமா? அது அது ஒன்றும் இல்லை, நம்ம வந்து கிளம்பலாம். இதே மாதிரி அவங்க கிளம்பவும் ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு வண்டி குலுங்க ஆரம்பிக்குதா? அப்புறம் தான் முன்னாடி தெரியுது அங்க ஒரு கொள்ளக்கார கும்பல் வந்திருக்கு. எப்படியாச்சும் நம்ம ஆளுங்க கிட்ட இருக்கிற பொருள் எல்லாத்தையும் அடிக்கணும்னு பாக்குறாங்க. முக்கியமா அங்க இருக்கிற பசங்களையும் உமன்ஸையும் விட்டுருங்க, மத்தவங்க எல்லாரையுமே கொன்றுங்க. அதே மாதிரி அவங்க டார்கெட் பண்றாங்க. நல்ல வேளை அங்க இருக்கிற எல்லாருமே தாக்கி பாதி பேர் அவங்க தாக்கிறாங்க. ஆனா இன்னமும் அங்க நிறைய பேர் இருக்காங்க. தனிப்பட்ட முறையில ஸ்ட்ரென்த்னு பார்த்தா எங்களோட ஆளுங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அவங்களோட படையில நிறைய பேர் இருக்காங்க, அதுதான் ஒரு பிரச்சனையே. இதே மாதிரி அவங்க தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ரேக்கும் அங்க அடிபட்டது. சவுண்டு கேட்டு ஆத்தரும் அவங்க அம்மாவும் வெளியில வராங்க. அங்க ஆத்தரும் சண்டை போடலான்னு வந்தா ரே கத்துறாரு, ஆத்தர் வேணாம், நீ வந்து உங்க அம்மாவை ப்ரொடெக்ட் பண்ணணும், அலிஸ் நீ வந்து உள்ளேறு, உன்னோட எபிலிட்டியை பத்தி இவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நான் வந்து உங்க கூட சண்டை போடுறேன். இல்ல ஆத்தர், நீ வந்து உங்க அம்மாவை ப்ரொடெக்ட் பண்ணணும், வந்து பலசாலியா தானே இருக்கேன், அப்புறம் என்ன இல்ல ஆத்தர், உங்க அம்மாவை நீ ப்ரொடெக்ட் பண்ணும், ஏன்னா உங்க அம்மாக்குள்ள ஒரு பேபி இருக்கு. ஒரு அண்ணனா உன்னோட அம்மாவோட பேபியை நீ தான் ப்ரொடெக்ட் பண்ணணும். ஆனா அவன் ஒத்துக்கிறான். அங்க போக பாக்குறானா அங்க தாக்க வராங்க. ஜஸ்ட் மிஸ்ல அவன் தாக்குறான். முன்னாடி ஓடி போகும்போது ஏகப்பட்ட ஆளுங்க இருக்காங்களா. நல்ல வேளை நம்ம ஜாஸ்மின் பாக்கரு எல்லாருமே அம்ப விட்டு தாக்கிறாங்க. ஆனா போகும்போது மேல இன்னொருத்தர் இருக்கான். ஆத்தரை பாத்துறான். ஆத்தருக்கும் தெரிஞ்சது தாக்க வரும்போது நல்ல வேளை அவன் தள்ளி விட்டுறான். அதனால ஆத்தர் அங்க மாட்டிக்க ஆத்தர் அப்படியே கீழே விழ போறான். அங்க ஆத்தரும் சொல்றான், நான் இது வரைக்கும் ஏகப்பட்ட உயிர்களை இத்திருக்கேன், ஆனா இப்போ அதுக்கான டைம், நான் வந்து இவனை ஒன்னும் விட்டு வைக்க போதில்ல. அப்படியே அங்க பிடிச்சி இழுக்கிறான். அங்க மத்தவங்களும் காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. நான் ஆத்தரை அவங்க பிடிக்க முடியல. என்ன ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஃபேமிலியில இது. அவங்களோட இதயத்துல ஒரு எம்டினஸ் இருந்தது. நான் என்னோட இதயம் அது வந்து ஃபீல் ஆகுது ஃபுல்லான மாதிரி. எனக்கு வந்து இப்போதான் எல்லா விஷயமும் புரியுது. ஸ்டார்டிங்ல நம்ம ஒருத்தங்களை பார்த்தோம்ல, கெஞ்சினா கதைனா, அதாவது ப்ரொடெக்ட் பண்ணணும்னு, இந்த ஃபீலிங் வந்து எனக்கு இப்போதான் வருது. நான் என்னோட அம்மா அப்பா வந்து என்ன போன வாட்டி கூட அவங்க தான் காப்பாத்துனாங்க. இல்லைன்னா நான் இப்போ இந்த இடத்துல இந்திரப்பனா கூட எனக்கு சரியா தெரியல. என்னோட சோகமோ சந்தோஷமோ எல்லாத்தையுமே அவங்க ஷேர் பண்ணாங்க. ஆனா இப்போதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நான் வந்து ஒரு பெரிய அண்ணனா மாற போறேன்ல, நான் என்ன ஆசைப்படுறேன்னா அப்படி என்னால மாற முடியுமா? இதுக்கப்புறம் நம்ம ஆத்தர் வேற ஒரு இடத்துல இருக்கான். அங்க அவன் எங்க இருக்கான்னு தெரியல. முன்னாடியே ஏதோ ஒரு மிருகம் வந்து, நான் போன எபிசோட்ல இதை சொல்ல வந்துட்டேன். ஆனா பரவாயில்ல, இந்த எபிசோட்ல இதை காட்டிட்டாங்க. இதுவும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து குட் மார்னிங் ஆத்தர் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து அவன் ஷாக் ஆகுறான். இங்கேயே இந்த எபிசோட முடியுது. போன எபிசோட்ல லாஸ்டா இதோட உருவத்தை காட்டியிருப்பாங்க. நான் தான் காட்ட வந்துட்டேன். அந்த மாதிரி மிஸ்டேக்கை இதுக்கு மேல நடக்காம நான் பாத்துக்கிறேன். இந்த சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க லைக் போட்டா ஒண்டி தான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். லைக்கையும் போட்டுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்களை அடுத்த எபிசோட்ல சந்திக்கிறேன். அடுத்த எபிசோட் நம்ம மெயின் சேனல்ல தான் வரும். ஸோ அதுலயே நீங்க பார்க்கலாம். நான் உங்களை அங்க சந்திக்கிறேன். அது வரைக்கும் சைனரா.